புதன்கிழமை மாட்டு பொங்கல் அன்னைக்கு அக்காவே எந்திரிச்சு இட்லி சுட்டு சட்னி அரைச்சிட்டாங்க. நேற்று வச்ச சிக்கன் வச்சு சாப்பிட்டாச்சு. மதியானத்துக்கு கொஞ்சம் லேட்டாக தான் அண்ணா வந்து சாலை மீனும் இது குளத்துல இருக்க கறி மீன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மீன் எட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரான் எட்டு வந்தாங்க. ப்ரான் எடுக்கிறதுலாம் பிரச்சனை இல்லைங்க, சுத்தம் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். அதுவும் அக்கா தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். அதுதான் பெரிய ரிஸ்க்கான விஷயமே. அக்கா மொதல் வேளை சாலை மீனை போட்டு குழம்பு கம கமன்னு சூப்பராக வச்சுட்டு போயிட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் பழசானா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால காலை சாப்பாடு முடித்தோடனே முதல் வேளை அந்த குழம்பு வச்சிட்டாங்க. அடுத்து இந்த மீனுக்கெலாம் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. நான் மசால் போட்டு இதை வறுத்து எடுத்துட்டேன். அதே மாதிரி இந்த மீனை வந்து க்ளீன் பண்ணி அதே மாதிரி மசால் போட்டு அக்கா வச்சுட்டாங்க. திரும்ப இந்த மீனையும் நானே வந்து வறுத்துட்டேங்க. மீனை வறுத்துட்டு இருக்கும்போதே எனக்கு பசி வந்துருச்சு. அதனால் டக்குன்னு இந்த அதிபத்திரிங்கிற வடையை வந்து சாப்பிட்டுட்டு அடுத்து லாஸ்ட்டாக சூடாக சாப்பாடு வச்சாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு நான் தான் இன்றைக்கி சாப்பிட போகிறேன் அப்படின்ட்டு சாப்பிட்டேன். அடுத்து அக்கா எங்கிட்ட இறால்லாம் க்ளீன் பண்ணி இறால் தொக்கு, இது ஒரு ஹோட்டலில் இவங்க சாப்பிட்டாங்களாம், அதே ரெசிப்பியை ஃபாலோ பண்ணி வச்சுருந்தாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. அப்புறம் அதையும் கொஞ்சம் வச்சு கொடுத்தாங்க. சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவும் குட்டீஸ்களுக்காக செஞ்சாங்க. மதியம் சாப்பாடு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நைட்டு வெறும் பால் மட்டும் குடிச்சிட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். ஏன்னா ட்ராவலிங் டைமில் மைல்டாக தான் சாப்பிட்றது அப்படிங்கிறது முடிவு பண்ணது தான். அப்புறம் பாப்பாவுக்கு பாய் சொல்லிவிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அண்ணாவே வந்து ஜங்ஷனில் ட்ராப் பண்ணாங்க. கொஞ்சம் ஜங்ஷனில் வேலை இருக்கனால ஒரு ஷார்ட்கட்டில் கூப்பிட்டு போய் எங்களை ட்ராப் பண்ணாங்க. ஈஸியாக லிஃப்ட்டில் ஏறி இறங்கி நம்ம வந்தாச்சுங்க. இங்கேருந்து தான் ட்ரெயின் வந்து எர்ணாகுளத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகிறனால கரெக்ட் டைமிங்க்கு வந்து எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனாகவே வந்தோம். டக்குன்னு வந்து ட்ரெயின் கிளம்புறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்தாச்சு. மார்னிங் வந்து திருச்சிராப்பள்ளி ரீச் ஆயாச்சுங்க. வந்தோடனேயுமே நம்ம வீட்டு வாசல் முன்னாடி மாட்டு பொங்கலுக்கு கோலம்லாம் போட்டு வச்சுருந்தாங்க போல் நேற்று. இன்றைக்கி வந்து காணும் பொங்கல் அன்றைக்கி நம்ம இங்கே வந்தாச்சு. காலைல வந்தோடனே முதல் வேலை சாப்பாடு வச்சாச்சு. ஏன்னா அக்கா கொடுத்து விட்ட மீன் குழம்பு, இறால் கிரேவி எல்லாமே இருந்துச்சு. அதனால் எதுக்கு மாவும் இல்லை, சப்பாத்தி போட்டாலும் வந்து அதுக்கு ஒரு சைடிஷ் பண்ணணும் அப்படின்ட்டு டேரெக்டாக சாப்பாடு வச்சாச்சு. எல்லாம் ரொம்ப டயர்டாக இருந்தாங்க. அதனால் இறால் கிரேவியும் மீன் குழம்பையும் சுடு பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து ரெண்டு பாக்ஸில் வந்து அந்த சாலை மீன் வறுத்தும் அதே மாதிரி கறி மீன் வறுத்தும் கொண்டு வந்தாங்க. அதையும் தோசைக்கல்ல இலையோட வச்சு சுடு பண்ணி கொடுத்தாச்சுங்க. இன்றைக்கி வந்து ச அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு மொதல் வேளை வச்சு கொடுத்தாச்சு. இங்கிட்டு வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க எங்கள் அக்கா, எங்கள் அக்கா பொண்ணு, அத்தை, அவங்களுக்கு வந்து பீன்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய் சாம்பாரும் காலிஃப்ளவர் ரோஸ்ட்டும் பண்ணி அவங்களுக்கும் வச்சு கொடுத்தாச்சு. எல்லோரும் சாப்பிட்டுட்டு வாஷிங் மிஷினில் ரெண்டு ரவுண்டு துணி போட்டிருந்தோம். அது எல்லாத்தையும் காய போட்டுட்டு நல்லா தூங்கியாச்சுங்க. தூக்கம்னா எப்படி, காலையில் வந்து சாப்பிட்டு படுத்து தூங்குனவங்க ஈவினிங் எந்திரிச்சு டேரெக்டாக டீ குடிக்க தான் எந்திரிச்சோம் ஒரு நாலு மணிக்கு. ஆனால் இடையில எந்திரிச்சு நான் துணியை மட்டும் எடுத்துகிட்டு அடுத்த துணியெல்லாம் காய போட்டு நான் கொஞ்சம் ஒன் ஹவர் தான் தூங்கிட்டு வேலைகளை ஸ்டார்ட் பண்ணேன். நைட்டு டின்னருக்கு எல்லாருமே எனக்கு மைல்டாக வந்து எதாவது செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லவும் உப்புமா தான் செஞ்சேன். உப்புமாவும் சாதாரணமாக செய்யலை. முட்டைக்கோசு, கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு சூப்பராக கம கமன்னு தேங்காய் எண்ணெயில் ரவையை வறுத்து செஞ்சேங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு.
சும்மா நாட்டு சர்க்கரை வச்சு நீங்கள் சாப்பிட்டாலே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஆனால் டக்கு டக்குன்னு செஞ்சு குட்டீஸுகளுக்கு பெரியவங்களுக்கு பரிமாறி கொடுத்தாச்சு. அப்படியே பேலன்ஸாக இருக்க வெசில்ஸையும் ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த நாள்லேருந்து ஹஸ்பண்ட்க்கு ஆஃபீஸுனால என்ன மெனு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சுக்கு அப்படிங்கிறதையும் ரெடி பண்ணிவிட்டு, அதே மாதிரி மிச்ச குழம்புலாம் இருந்ததை சுடு பண்ணிவிட்டு இட்லி மாவுக்கும் ஊற வச்சுட்டு இவ்வளோ வேலையை முடிச்சுட்டு தாங்க படுத்தேன். பாய்.